சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆட்சியின் மீது வெறுப்பு, இந்த ஆட்சி தவறு செய்கின்றார்கள் என்பதை மக்கள் தெளிவாக புரிந்திருக்கின்றார். இந்த ஆட்சி ஒரே ஒரு குடும்பத்துக்காக மட்டும்தான் இருக்கு. குளத்தூருடைய எம்எல்ஏ யாருங்கம்மா? ஸ்டாலின் ஐயா இல்ல. இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வேலையை அவுட் சோர்ஸ் பண்ணிடுவாங்க. பாத்திருக்கீங்களா? கம்பெனி அமெரிக்கால இருக்கும், ஆனா அந்த வேலையை பெங்களூரு, ஹைதராபாத், சென்னையில நாம செய்வோம். இந்த தொகுதியினுடைய M L A outsource M L A Sekar Babu ஒரு பேர். அவர் அவுட் சோர்ஸ் பண்ணியாச்சு. அவுட் சோர்சிங் உங்களுக்கு எம்எல்ஏ எல்லாம் இருக்கிறாங்க, தயவு செஞ்சு நீங்க நினைச்சிடாதீங்க. சேகர் பாபு out sourcing B P O, business process out sourcing B P O போல அவுட் சோர்சிங் எம்எல்ஏ இன்னைக்கு குளத்தூருக்கு இருக்காங்க. ஸ்டாலின் ஐயா எப்ப வருவாங்க? அந்த ஜீப் எடுத்துட்டு வருவாங்க. மழை வந்துச்சுன்னா அந்த சிவப்பு கருப்பு ஜீப் எடுத்துட்டு அந்த வண்டி ரெண்டு நாள் கழிச்சு வரும். எப்படி மக்களை பார்ப்பாங்க? இந்த பக்கம் மூணு பேர் தொத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கம் மூணு பேர் தொத்திக்கிட்டு இருக்கிறாங்க, முன்னாடி ரெண்டு பேர் தொத்திக்கிட்டு இருக்காங்க, பின்னாடி ரெண்டு பேர் தொத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எப்ப வண்டியை நிறுத்தி உங்கள்கிட்ட எப்ப கேட்க போறாங்க? அண்ணே நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கிறீங்க, திட்டங்கள்லாம் வந்து சேருதா, தொகுதி எப்படி இருக்கு? அவர்கள் பேசுவதற்கு கூட சுத்தி இருக்கிறவங்க விட போறது கிடையாது. இந்த பக்கம் தொத்திக்கிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் தொத்திக்கிட்டு இருக்காங்க. அவுட் சோர்ஸ் எம்எல்ஏ சேகர் பாபு அவர்கள் எப்படி குளத்தூர் முன்னேறும் பாருங்க ஐயா. இந்தியா முழுவதும் முதலமைச்சருடைய தொகுதியை போய் பாருங்க எப்படி இருக்கு. தமிழகத்துல முதலமைச்சருடைய தொகுதி எப்படி இருக்குன்னு பாருங்க. மழை வெள்ளத்துல எந்த அளவுக்கு கஷ்டத்திலே குளத்தூருடைய மக்கள் இருந்தாங்க, குறிப்பாக இந்த வடசென்னை பகுதியினுடைய மக்கள் இருந்தாங்கன்னு ஒரு நிமிஷம் நீங்க பாருங்க. அதனால் நீங்கள் மறந்து விடக்கூடாது. இன்னைக்கு நமக்கு சென்னைக்கு தேவைங்க ஐயா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொலைநோக்கு பார்வை இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் இன்னைக்கு நமக்கு வேணும். இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி, பாரதிய ஜனதா கட்சி நானூறு இடங்களை தாண்டுவதும் நானூத்தி ஐம்பது இடங்களை தாண்டுவதும் உங்களுடைய கையில் இருக்கு. தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பி, வட சென்னை பாராளுமன்றத்துடைய எம்பி நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கையிலே கொடுக்கும் பொழுது நானூத்தி ஐம்பது பாராளுமன்ற தொகுதியில மோடி ஐயாவுடைய இடதுகரம் வலதுகரம் இருப்பான். ஐயா ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, பணத்தை கொட்டி கொட்டி கொடுக்கின்றோம். கொட்டி கொட்டி கொடுக்கிறாங்க மாநில அரசு. மாநில அரசுக்கு மத்திய அரசு கொட்டி கொட்டி கொடுக்கிறாங்க. ஆனா மாநில அரசு அதை கிள்ளி கிள்ளி நமக்கு தர்றாங்க. சென்னையிலே பெருவெள்ளம் வந்துச்சுங்க, ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்க. ஆறாயிரம் ரூபாய். பாரதிய ஜனதா கட்சியில நாங்கள் சொல்லி இருந்தோம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும். நிறைய பேர் கேட்டாங்க, இல்ல இல்ல இந்த அண்ணாமலை என்ன சும்மா சொல்றாரு, மாநில அரசு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, சும்மா பத்தாயிரம் சொல்றாங்க. ஐயா, மத்திய அரசனுடைய குறியீடு அடிப்படையில உயிர் சேதம், உடைமை சேதம், இரண்டு நாட்களுக்கு மேல ஒரு வீடுல தண்ணி இருந்தா அதுக்கு ஒரு காம்பன்சேஷன் ஃபார்முலா, ஒரு குறியீடு வச்சிருக்கிறாங்க ஐயா. அதையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதனாலதான் ஒரு அறிக்கை கொடுத்து மத்திய அரசு என்டிஆர்எஃப்ல எந்த செக்ஷன்ல எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் நாங்களே போட்டு பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுங்க. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஆறாயிரம் ரூபாய் பணமும் கூட எழுபத்தி ஐந்து சதவீதம் மத்திய அரசினுடைய பணமும் இருபத்தி அஞ்சு சதவீதம் மாநில அரசினுடைய பணமும் தான் உங்க கைக்கு வந்திருக்கக்கூடிய ஆறாயிரம். ஆனா இவங்க ஒரு கவர் எடுத்து கவர்ல முதலமைச்சருடைய போட்டோவை போட்டு அதுக்குள்ள ஆறாயிரம் ரூபாய் பணத்தை வச்சுட்டு அதை வாங்கும் பொழுது ரெண்டு திமுக நண்பர்கள் வந்து செல்ஃபி எடுத்து போட்டுட்டா மக்களுக்கு தெரியாம போயிருங்களா? உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய இழப்பீடு தொகை ஆறாயிரம் ரூபாயே முதல்ல கம்மி, அது பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்திருக்க வேண்டும். வந்திருக்கக்கூடிய பணத்துல எழுபத்தி ஐந்து விழுக்காடு மத்திய அரசனுடைய பணமும் இருபத்தி ஐந்து விழுக்காடு மாநில அரசனுடைய பணம்.